9,
ஒரு அதாவது அழகு அறிவு ரெண்டும் சேர்ந்து சொசைட்டிக்கு எப்படி யூஸ் ஆகும், எப்படி யூஸ் ஆகணும், அதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்கு உண்டான முதல் தகுதியாக நாங்கள் பார்த்தது. இங்கே இருக்கிற எல்லா பேருக்கும் திரும்பவும் நான் சொல்கிறேன், you are all winners and the winner among the winner is
10, 9. ஏப்பா அதுக்குள்ள ரிசல்ட் சொன்னா எப்படிப்பா? 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
and the winner is Riya from Erode.
Riya Riya from Erode. அழகும் அறிவும் திறமையும் கொண்ட ஒரு மருத்துவரா வேலை பார்க்கிற இந்த வருடத்திற்கான திருநங்கை 2024 miss Koovagam தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஏப்பா ஒரு நல்ல மெலோடி சாங் போடக்கூடாதா? ஒரு நல்ல மெலோடி சாங்ஸ் போடுங்கப்பா, நல்ல மெலோடி சாங்ஸ் போடுங்க.